இவ்வளவு நேரம் நான் பேசுனதுல நீங்க கவனிச்சு பார்த்தா ஒரு விஷயம் தெரியும், பெண்களுக்கு பொறுப்பு இல்லைங்கிற விஷயத்தை தான் அதிகமா சொல்லியிருக்கேனே தவிர ஆண்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு போய் உட்கார்றேன் சார்.
ஆமா. அ
ஆண்களுடைய உழைப்பு இல்லாம ஒரு குடும்பம் முன்னேறவே முடியாது. யோசனை பண்ணி பாருங்களேன்.
அ
நிஜமாக நடந்த செய்தி ஒன்று சொல்றேன். பிரேமா ஜெயக்குமார்னு ஒரு பெண்மணி சார். அந்த பெண்ணுக்கு அவங்க அப்பா யார் தெரியுமா? சாதாரணமா ஆட்டோ ஓட்டுற ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். தினந்தோறும் நாள்தோறும் வாங்கக்கூடிய கூலி தொழிலாளி. அவருடைய பொண்ணு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னு சொல்லக்கூடிய அந்த சிஏ எக்ஸாம்ல நேஷனல் லெவலில் தேசிய அளவுல முதல் மதிப்பெண் வாங்கினாங்க. அப்ப இன்டர்வியூல நேரா போய் எல்லா பத்திரிகையாளர்களும் போய், ஏமா இன்னைக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுடைய பிள்ளைகளே இந்த அளவுக்கு தேசிய அளவுல முதல் மதிப்பெண் வாங்க முடியலையே, நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய பிள்ளையா இருந்துட்டு இந்த அளவுக்கு சாதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டப்ப அந்த பெண்மணி சொன்ன செய்தி என்ன தெரியுமா? சார், எங்க அப்பா டாடா பிர்லா கிடையாது, நல்ல வசதியான கிடையாது, நல்ல படிச்சவர் கிடையாது, தினந்தோறும் ஆட்டோ ஓட்டுற ஒரு சாதாரண கூலி தொழிலாளி தான். காலையில 6 மணிக்கு ஆட்டோ எடுத்துட்டு வெளியில போவார் சார். இந்த மும்பை சிட்டில அவ்வளோ புழுதி புகை மண்டலத்துல காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆட்டோ ஓட்டிட்டு 9:30 மணிக்கு வீட்டுக்கு வருவாரு. வர்றப்ப அவருடைய அந்த காக்கி சட்டையில வியர்வை பூத்து பூத்து அந்த பூத்த கரையெல்லாம் அப்படியே வெள்ளையா படிஞ்சிருக்கும். அதோட வந்து சட்டையை கழட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது, எங்க அம்மா சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு திரும்பி சாவியை எடுத்துட்டு கிளம்புவார். நான் கேட்பேன், அப்பா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆட்டோ ஓட்டுனியே, இப்போ ஏன்ப்பா திரும்பி கிளம்புற, படுத்து தூங்குப்பா, ரெஸ்ட் எடுப்பான்னு சொல்றப்ப எங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், தங்கம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் ஆட்டோ ஓட்டுனது நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் 3 வேளை சாப்பிடணுங்கிறதுக்காகடா தங்கம். நைட்டு அப்பா ஆட்டோ ஓட்டினா தான் நான் பெத்த உங்களை நல்லபடியா படிக்க வைக்க முடியும்னு ஒரு தந்தை சொல்றான்னா இந்த ஆண்மகனுடைய உழைப்பு இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. இந்த இன்னைக்கு ஆணுடைய உழைப்பை எந்த விதத்தில் தெரியுமா சொல்லலாம்?
அ
ஒரு விவசாயி ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அந்த சம்பாத்தியத்தை அவருடைய பிள்ளையா பிறந்த பையன் இன்னைக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிற ஒரு விஷயத்தை படிச்சுட்டு மாசம் ஒரே மாசத்துல அவங்க அப்பா சம்பாரிச்ச ஒரு வருஷ சம்பளத்தையும் பொருளாதாரத்தையும் குடும்பத்தை கொண்டு போய் உயர்த்தி வைக்கிறான்னா இந்த ஆண்களுடைய உழைப்பை நீங்க யோசனை பண்ணி பார்க்கணுமா இல்லையா? ஒரு பையன் அப்படிதான் சாஃப்ட்வேர் கம்பெனியில முதல் மாச சம்பளம் 1.5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு பேங்க்ல அவன் நடிச்சிருந்தா போட்டு விட்டுருக்கலாம்.
அ
அந்த மாதிரி போடலை. 2 நாள் ஆஃபீஸ் லீவு சொல்லிட்டு அந்த 1.5 லட்ச ரூபா பணமா மாத்தி வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடியாந்தான் சார். அந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு நேரா அப்பா ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துருந்தார்.
அ
அப்பாவை தாண்டி நேரா சமையல் கட்டு போனான். அம்மாட்ட போய், அம்மா அம்மா இங்க பாரு, என்ன நீ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்கல்ல, அப்பா நீயும் இருந்த கொஞ்சம் நிலத்தையும் வித்து படிக்க வச்சிங்க, அப்பா எனக்காக வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கி என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சார், இந்த பாரு முதல் மாசம் சம்பளம் 1.5 லட்ச ரூபா அப்பாட்ட கொண்டு போய் கொடுமா, நான் சம்பாரிச்ச பணம்னு பார்த்தா அப்பா சந்தோஷப்படுவார், நீ கொண்டு போய் கொடுமான்னா. உடனே அவங்க அம்மா சண்டைக்கு வந்துருச்சு, உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உங்க அப்பாடா, உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, நீ முதல் மாச சம்பளத்தை வாங்கிட்டு வந்து அப்பா நான் சம்பாரிச்ச பணம் அப்படின்னு நீ கை நிறைய கொடுத்தினா அந்த வயசான மனுஷன் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு, என்கிட்ட கொடுக்கறத விட நீ கொண்டு போய் கொடுறான்னு அவங்க அம்மா சொன்னுச்சு. அப்ப அந்த பையன் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஏம்மா எனக்கு தெரியாதா, ஹாலில் அப்பாவை தாண்டி தானே வந்தேன், ஏன் உன்கிட்ட நான் கொடுக்க சொல்கிறேன்? நீ பாரு, எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு எங்கள் அப்பாட்ட பைக் காசு கேட்டிருக்கேன். பைக்குக்கு பெட்ரோல் போடணும், புது பைக் வாங்கணும், பசங்களோடு சேர்ந்து சினிமாவுக்கு போகிறேன்னு எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் நான் படிக்கிறப்ப என் அப்பாட்ட காசு கேட்டேன். என் அப்பாட்ட இருந்துச்சோ இல்லையோ, நண்பர்கள்ட்ட கடனை உடனே வாங்கியாவது வட்டிக்கு வாங்கி எங்கள் அப்பா எனக்கு காசு கொடுத்தாரு. கொடுத்தப்ப என் அப்பா கை மேலே இருந்தது, வாங்கின பிள்ளை என் கை கீழே இருந்தது. இன்னைக்கு நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு இந்த 1.5 லட்ச ரூபாயை கொண்டு போய் கொடுத்தேன்னா, கொடுக்குற இந்த பிள்ளை கை மேலே போயிடும், வாங்குற என் அப்பா கை கீழே வந்துடும். நான் உயிரோட இருக்க வரைக்கும் என் அப்பங்கையை கீழே போக விட மாட்டேன்னு சொன்னா பார்த்தீங்களா? அதுதான் சார் ஒரு ஆணினுடைய உழைப்பு. இந்த உழைப்போட ஒப்பிடும் பொழுது பெண்களுடைய பொறுப்பு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்கிறத சொல்லிட்டு, கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி வடுமாகா சுண்டகஞ்சி சுட்டவாழை மக்காச்சோள் நீர்மோர் பேத்தனி இளநீ இறாத்துக்கு கடன்பட்ட கம்ப்யூட்டர் வெள்ளரிக்காய் அவிச்ச முட்டை ஆஃப் ஆயில் ஆம்லேட்டு பெண்களுடைய பொறுப்பு. இது எல்லாமே டூப்பு. ஆண்களுடைய உழைப்பு தான் டாப்பு. நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த பசங்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி. நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
ஆமா ஆமா
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ஆமா.
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிகர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி, 1000 பொறுப்பு உங்களோடு இருந்தாலும் அது வீட்டோடு நின்றுவிடும். அதை தாண்டி உழைப்பின் காரணமாக சம்பாத்தியத்தை கொண்டுதான் இந்த கும்பாபிஷேகமே நடக்கிறது என்று சொன்னால், இங்கு பார்க்கிற சீரியல் லைட்ல இருந்து, போட்டிருக்க மேடையிலிருந்து, வச்சிருக்க ஆடியோவிலிருந்து, எடுக்கிற வீடியோவிலிருந்து அத்தனையிலும் ஆண்களுடைய உழைப்பு இருக்கிறது என்று சொல்லி, இந்த தீர்ப்பை சொல்றது கூட ஒரு ஆணுடைய உழைப்பு தான் காரணம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு, அருமையான துவக்கம். ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன் அடிச்சா தான் அடுத்த பேட்ஸ்மேன் தொடர்ந்து அடிக்க முடியும்.